தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் யுத்தம் நிறைவடையும் இறுதி நேரம் வரை பேசிய விடயங்கள் எமது ரேடாரில் பதிவாகியிருந்தது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், 2009ஆம் ஆண்டு வெளிநாடுகள் யுத்தத்தை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோரினார்கள். எனினும் மஹிந்த ராஜபக்ச அதனை மறுத்தார். இதனால் வெளிநாடுகள் வெட்கமடைந்தன. 2009இல் யுத்தம் நிறைவடைய 2 மணி நேரம் இருக்கும் வரைக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் நம்பிக்கையோடு இருந்தார். சர்வதேச நாடுகள் தம்மை காப்பாற்றும் என எதிர்பார்த்திருந்தார். அந்த 2 மணி நேரங்களும் பிரபாகரன் சர்வதேச நாடுகளின் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். அது எமது ரேடாரில் பதிவாகியுள்ளது. தம்மை காப்பாற்றுமாறு அவர் சர்வதேசத்திடம் கோரிய உதவி அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாக எமது ரேடாரில் பதிவானது. பிரபாகரனுக்கு கை கொடுக்க முடியாமல் போனதால் சர்வதேச சமூகம் தமது வெட்கத்தை மூடி மறைத்துக் கொள்ள யுத்த குற்றத்தை மீது சுமத்தியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யுத்த கால பகுதியில் இராணுவத்தினரால் இழைக்கப்பட்ட கொடூரங்களுக்கு சாட்சியாக தற்போது செம்மணி மனித புதைகுழி உருவெடுத்துள்ள நிலையில் தேசியவாதம் பேசும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், குறிப்பாக விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர உள்ளிட்டோர் ஊடகங்களுக்கு முன்னால் இனவாத கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.